கனவுலகில் சஞ்சரிக்கும் ஸ்டாலின். ஒரே வார்த்தை சொன்னால் மத்திய அரசிற்கு நிதி வராது என்று நகைச்சுவை சொல்லும் ஸ்டாலின் உண்மையில் அவர் அரசியல் செய்கிறாரா அல்லது அவியல் செய்கிறாரா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் எதிர்கட்சியாக இருக்கும்போது மிக தீவிரமாக சொன்னார், எதிர்கட்சிகள் அரசியல் செய்யாமல் அவியலா செய்யும். பிறகு அவர் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது பல பேர் அவர் பொம்மை முதல்வர்னே சொல்லுவாங்க. ஆனால் ஒன்று அவர் தீவிரமாக இருக்கார் பிஜேபி எதிர்ப்பில் எலெக்ஷன் வரும்போது மட்டும். இன்னும் ஒன் இயரில் எலெக்ஷன் இருக்குது. இப்போ பிஜேபி எதிராக மிக தீவிரமாக இருக்கார். காரணம் என்னென்னா, ஃபஸ்ட்டு கொஞ்சம் விட்டால் காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகளை இவரை விட்டு போயிடுமோன்ற ஒரு பயம் இருக்குது. அந்த பயத்தை கிளியர் பண்ணுறதுக்கு பி கடுமையான பிஜேபி எதிர்ப்பு. ரெண்டாவது மொழிக் கொள்கை. இப்போ புதிய பாடத்திட்டத்தின்படி மத்திய அரசு புதிய பாடத்திட்டத்தை அமல்படுத்தாதான் பைசான்னு சொல்லியிருக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடின்னார் இவர். ஆனால் தர்மேந்திர பிரதான் ஐயாயிரம் கோடின்னார். உடனே ஒரு பிரதமருக்கு கடிதம் அனுப்பினார் நிதி ஒது ஒதுக்கணும்னு. உடனே தர்மேந்திர பிரதான் சொல்கிறாரு, பிஜேபி ஆளாத பிஜேபி எதிர்ப்பு மாநிலங்கள்லாம் கூட அதை அமல்படுத்துகிறாங்க, ஆனால் தமிழகத்தில் அரசியல் பண்ணுறாங்க, அதுவும் பண்ணாதீங்கன்ட்டு சொல்லிட்டு மேலும் ஒரு குண்டு தூக்கி போட்டார். என்னன்னா ஐயாயிரம் கோடின்னார். ஆனால் அவர் ஐயாயிரம் கோடின்னா தமிழகத்தில் இருக்கிற அதிகாரிகளால் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ஐயாயிரம் கோடியான்னு கூட கணக்கு போட தெரியல. இதுதான் திராவிட மாடலின் நிர்வாகத்திறன், நிர்வாக அவலட்சணம், ஸ்டாலினின் ஆட்சியின் லட்சணம் இதுதான். கேட்டால் திராவிட மாடலு எல்லாம் என்ன அப்பா அப்பா அப்பான்னு கூப்பிட்றாங்க. இதெல்லாம் பார்க்கணும் நம்ம தலையெழுத்து. ஏங்க இவர் தான் திராவிட மாடல் முதலமைச்சர், இந்தியாவின் நம்பர் ஒன் முதலமைச்சர், இவர் அப்பான்னு கூப்பிட்றாங்க. அவ்வளோ சிறப்பாக நிர்வாகம் பண்ணுறாரு. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ஐயாயிரம் கோடியான்னு தெரியாததுக்கு எதுக்கு ஒரு டி முதலமைச்சர், எதுக்கு ஒரு அவர் கீழே பல டிபார்ட்மெண்ட்டு ஸ்டேட்டு? அப்படி இருக்கும்போது இப்போ ஒரு காமெடி பண்ணியிருக்காரு. என்னன்னா, நான் ஒரு வார்த்தை சொன்னால் வரிகள் வராது. மத்திய அரசு வரிக்கும் தமிழக அரசுக்கு என்ன சம்பந்தம் தான் எனக்கு தெரியல. இப்போ நானே எடுத்துக்கோங்க, இப்போ நான் வருமானம் சம்பாதிக்கிறேன், நான் என் மத்திய அரசுக்கு எப்படி கட்ட போகிறேன்? ஒன்று வருமான வரி, இன்னொன்று ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி கவுன்சில்னால் மத்திய அரசு தமிழகத்தையும் சேர்த்து பாண்டிச்சேரியும் சேர்த்து மாநில அரசுகள். இவங்களுக்கு நான் வரி கட்டாட்டி என்ன நடக்கும்? அங்கேருந்து ஓலை வரும், அதுக்கடுத்து அமலாக்கத்துறையெல்லாம் வரும், நான் ஜெயிலுக்கு போகணும். எனக்கு இந்த பிரச்சனை தான் தேவையா? மத்திய அரசுக்கு நேரடியாக அந்தந்த தனிநபர்கள் தான் வருமானம் கொடுக்குறாங்க. வருமான வரி ஜிஎஸ்டி மத்திய அரசுக்கு போயிட்டு அங்கேருந்து ஜிஎஸ்டி கவுன்சில் போயிட்டு மத்திய அரசு பல மாநிலங்களுக்கு பிரிந்தளி பிரித்தளிக்கப்படுகிறது. இதில் ஸ்டாலின் சொன்னால் யாருங்க, ஸ்டாலின் சொல்கிறது யாருங்க கேட்பாங்க? என்ன கற்பனையில் இருக்காரு?
இப்போ என்ன மத்திய அரசு இவர்னா வரி கலெக்ட் பண்ணியா கொடுக்குறாரு? இல்லை நான் நிறுத்தி வைக்கிறேன்னு சொல்கிறதுக்கு டைரெக்டாக அந்தந்த நபர்கள் கொடுக்கறது வரி ஆகட்டும், சர்வீஸ் டேக்ஸ் ஆகட்டும், எது சுங்க வரி எதாக இருந்தாலும் அது டைரெக்டாக மத்திய அரசுக்கு போகிறது சம்மந்தப்பட்டவர்களால். இல்லாட்டி அவங்க வியாபாரம் பாதிக்கும், அவங்க ஜெயிலுக்கு போக வேண்டியது இருக்கும், எத்தனையோ விஷயம் இருக்கும். அவங்க அதுக்காக ஆடிட்டர் இதெல்லாம் வச்சு அவங்க பண்ணுவாங்களா? ஏன்னா அந்த விஷயத்தில் ஸ்டேட் கவர்மெண்ட் எந்த ரோலுமே இல்லை. இவர் எப்படி நகைச்சுவை பண்ணி திரிகிறாரு. இவர் பிஜேபி எதிர்ப்பு வச்சு சிறுபான்மை மக்கள் வாக்குகளை வாங்கி தன்னை கூட்டணியை நிலப்படுத்த விரும்புகிறார். நான் அது மாற்று கருத்து சொல்லலை, அவர் அவருடைய அரசியலை பார்க்குறாரு. அது எப்படிலாம் பேசினா, ஆனால் ஒன்று, இவர் இவ்வாறு கடும் எதிர்ப்பு தெரிவிக்க தெரிவிக்க தமிழக அரசியல் என்ன நடக்கும்? ஃபஸ்ட்டு திமுகவிற்கு திமுக விட்டு காங்கிரஸ் யாரும் விலகாமல் அப்படியே கூட்டணி இன்டாக்டாக வச்சுக்க வேண்டிய சூழல் இருக்கும். எடப்பாடியில் அரசியலில் காணாமல் போகிறாரு. திமுகவுக்கு எதிர்கட்சியாக பிஜேபி வருது. ஆக மொத்தத்தில் திமுகவுக்கும் பிஜேபிக்கும் தான் லாபம். எடப்பாடி, சீமான் மற்றும் விஜய்க்கு நஷ்டம் இந்த அரசியலால். பிஜேபி இதை ரசிப்பாங்கன்னா அவங்க வளர்றதுக்கு இது வாய்ப்பு, அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.